கோல்டு கவரிங்கில் iympon collections, அதாவது சில சாம்பிள் மட்டும் உங்களுக்கு காட்ட போகிறேன், ரேட்டோட காட்ட போகிறேன். கொஞ்சம் செக் பண்ணுங்க நீங்கள். இது பார்த்தீங்கன்னா லைக் இது இது பாருங்கள், எவ்வளோ பெரிய ஐம்பொன் டாலர். இது ஒரு செட் ஆஃப் டாலர். ஸோ இதோட ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வருங்க. டாலர் செயின் எல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி எட்நூறுவா, ரெண்டாயிரத்துக்குள்ளே வரும். ஸோ இந்த மாதிரி டாலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. iympon dollars பாருங்கள், எல்லாமே பியூட்டிஃபுல் டாலர்ஸ். இந்த ரேட் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு, வெரி ஸ்பெஷல் ரேட். அது ரீசெல்லர்ஸ்க்கு தனி ரேட் இருக்குது, கடை வச்சிருந்தீங்கன்னா அது ஒரு ரேட் இருக்குங்க. ஸோ பல்காகவும் நீங்கள் எடுக்கலாம், ஓன் யூஸ்க்கும் நீங்கள் எடுக்கலாம். எங்கள் நம்பரை எங்களோட சேனல்லே டிஸ்பிளே இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஸோ இது ஒரு செட் ஆஃப் iympon item. Plus இது இது பாருங்கள், இது வந்து iympon dollar, இது ஒரு ஐம்பொன் அட்டிகை. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைன் இது. ஸோ இதையும் நீங்கள் பார்க்கலாம் இது அப்படியே. ப்ளஸ் இது ஒரு தாமரை தாமரை வச்சு ஒரு iympon dollar collection பாருங்கள். தாமரை தாமரை தாமரைப்பூ. ஸோ இதுவும் அழகாக லைக் ஒன்று ஒரு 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 கல், ஒரு ஒரு டாலர் பின்னாடியும் எத்தனை கல் இருக்குது அப்படின்ற மாதிரி கணக்கு இருக்குங்க. ஸோ இது ஒரு அழகான வித் லாங் செயினோட தேர்ட்டி இன்ச் செயினோட இந்த டாலர் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு விதமான அட்டிகைங்க. லைக் நான் காட்டுறதெல்லாம் வெரி க ரொம்ப கம்மியான கலெக்ஷன்ஸ். இது இல்லாமல் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ஒரு கலெக்ஷன்ஸ் அவைலபிள். இதுவும் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இது ஒரு அட்டிகை இது. ப்ளஸ் இது வந்து லக்ஷ்மி வச்சு ஒரு டாலர், லக்ஷ்மி வச்சு ஒரு டாலர். அப்புறம் இங்கே பாருங்கள், லக்ஷ்மி வச்ச டாலர் ஒரு முகப்போட ஒரு முகப்பு செயினோட ஒரு ப்ராசஸ். இது ஒரு இது ஒரு அழகான டாலருங்க இது. ப்ளஸ் இது ஒரு இது ஒரு அழகான டாலர் இது. இந்த டாலர் பாருங்கள். நீங்கள் ரேட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி எங்கள் மொபைல் நம்பரை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ரேட்ஸ் அவைலபிளாக இருக்கும். ப்ளஸ் இதை பாருங்கள். ஸோ இது ஒரு கலெக்ஷன். இது இந்த அட்டிகை பாருங்கள், எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். நாளைக்கு அட்டிகை மட்டும் தனியாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது ஒரு விதமான டாலருங்க இது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்கு அட்டிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ப்ளஸ் இது ஒரு மோப்பு செயினுங்க. ஸோ எல்லாமே ஐம்பொன் தான். இது எல்லாமே எல்லாமே ஐம்பொன் இதில்.
ஸோ இந்த முகம் பாருங்கள். இந்த முகமும் உங்களுக்கு ஒரு இது ஒன்று ரெண்டு மூணு த்ரீ லைன்ஸ் மோப்புங்க. ப்ளஸ் இது தனி ஒரு செயின், ஒரு சின்ன தாமரை டாலரோட அதை போட்டிங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் பார்க்கலாம் இது. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் கிடைக்கும். லைக் எல்லாமே கம்மி காசு ப்ளஸ் சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டியோடு இருக்குது. சரிங்களா? ப்ளஸ் இது பாருங்கள், இதுவும் ரொம்ப நல்ல அழகான கலெக்ஷன். ஒரு ஐம்பொன் டாலர் இது. இது ரெண்டு லைன் மோப். இது இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் செயினோட மோப். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் ஒரு அட்டிகை பாருங்கள், எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ இது ஒரு விதமான டாலர். இது ஓம் டாலருங்க. லைக் ஓம் டாலர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள். இது ஒரு அழகான கலெக்ஷன். இதுவும் இதுவும் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம் என்கிட்ட. ஸோ இந்த கலெக்ஷன் பாருங்கள். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் அழகான கலெக்ஷன் இது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அழகான அருமையான கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு வேணும்னா லைக் தாம்பரம் அன்னை கோல்டு கவரிங், முடிச்சூர் ரோடு, சத்யா ஷோரூம் எதிரில் இருக்குங்க. எங்களோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா seven three five eight three six seven nine two zero இல்லாட்டி seven three five eight six four zero five seven six. இதுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா எங்களோட ஸ்டாஃப் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? வாங்குங்க, will definitely support. Thank you. நாளைக்கு ஒரு லைவில் மீட் பண்ணலாம்.